அப்ப இந்த ஜெபமாலை எதற்கு சொல்கிறோம் என்றால் பலன் எதிர்பார்த்து அல்ல. அதனால நம்ம ஜெபமாலை சொல்லும் போது நம்முடைய வேண்டுதல் அவ்வளவாக நிறைவேறாது. நான் ஓப்பனா சொல்லிடுறேன், நீங்க ஜெபமாலை சொன்னா உங்களுக்கு கஷ்டம் வரலாம் வீட்டுல. ஏன்னா சிலுவை ஒரு வீட்டுக்கு வருதுன்னா என்ன அர்த்தம்னா அந்த வீட்டுல உள்ளவங்க கடவுளை அதிகமாக நேசிக்கிறார்கள் என்று பொருள். சாத்தானுக்கு அது பிடிக்காது. சாத்தான் தான் கஷ்டத்தை கொடுக்குறோம், கடவுள் இல்லை. ஆனால் நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு கடவுளிடம் நெருங்குகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு கஷ்டம் வரும். அதான் சிலுவை நற்செய்தி. எவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு கஷ்டம் வருகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு மீட்பு உறுதி. அதான் சிலுவை நற்செய்தி. அப்ப இந்த மீட்பை நாம் இழக்க வேண்டும் என்றால் சிலுவை நற்செய்தியின்படி, நம்பிக்கையின்படி நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஜெபமாலை செய்வதை கைவிட்டு விட்டு அருங்கொடை இயக்கத்தில் சேர வேண்டும். ஒரு கத்தோலிக்கர் அப்படி சேர்ந்து விட்டால் நான் சாத்தானிடம் சொல்லிவிடுவேன், ஐயா நான் என்னுடைய கோரிக்கையை வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன். என்ன கோரிக்கை? கடவுளுடைய பிள்ளையா மாறணும்னு ஆசைப்பட்ட அந்த கோரிக்கை எனக்கு இயேசு நற்கருணை ஆண்டவர் காட்டும் மீட்பு, நற்கருணை ஆண்டவர் மூலமாக உடன்படிக்கை செய்து எனக்கு கிடைக்கக்கூடிய மீட்பு எனக்கு தேவையில்லை. அதன் காரணமாக இனி நான் இறந்தவர்களுக்காக ஜெபம் சொல்ல மாட்டேன். சாத்தானிடம் சொல்கிறோம், இனி நான் இறந்தவர்களுக்காக ஜெபம் சொல்ல மாட்டேன். ஆனால் எனக்கு கொடுத்த சிலுவையெல்லாம் எடுத்து விடு. அதனால் உம்முடைய இயக்கம், உமக்கு பலன் தரக்கூடிய இயக்கம், உம்முடையதா கடவுளுடையதா எனக்கு தெரியாது. ஆனால் அந்த இயக்கத்தில் ஜெபித்தால் உமக்கு தான், உனக்கு தான் பலன் கிடைக்கிறது என்று எனக்கு தெரியும். அதனால் நான் அதில் சேர்ந்து கொள்கிறேன். நான் வேண்டுவதெல்லாம் எனக்கு கொடு அப்படின்னு சாத்தான்ட்ட சொல்ற செயல்தான் பிரைஸ் the Lord சொல்லி அருங்கொடை இயக்கத்தில் சேரும் செயல். நான் பிரைஸ் the Lord சொல்ல ஆரம்பிச்சிட்டாலே ஒரு செகண்ட், ஒரு நொடி பொழுதில் என்ன செய்கிறேன் என்றால் இவ்வளவு விஷயத்தையும் அந்த சாத்தானிடம் சொல்லிவிடுகிறேன். உடனே அவன் அபரிவிதமாக ஆசீர்வதிப்பான். அப்படின்னு என்ன அர்த்தம்? உடனடியாக சிலுவையெல்லாம் எடுத்து விடுவான், சோதனைகள் எல்லாம் எடுத்து விடுவான். சாத்தான் பக்கம் சேர்ந்து விட்டால் சோதனைகள் கிடையாது. அதனால் சாத்தானுக்கு உதவக்கூடிய சாமிகளிடம் நாம் சென்று வேண்டினால் நமக்கு எல்லா கஷ்டமும் தீர்ந்துவிடும். அதே மீட்புக்கு உதவக்கூடிய சாமிகளிடம் நாம் சென்று வேண்டினால் எல்லா கஷ்டமும் தேடி வரும். ஏன்? சாத்தான் தான் கஷ்டத்தை கொடுப்பவன், புரிந்து கொள்ளுங்க. எனவே இது அவனுடைய பெரிய முயற்சி, அவனுடைய பெரிய வெற்றிக்குரிய ஒரு கோட்பாடு தான். எது என்றால், எனக்கு உதவாத ஒரு நபர் எனக்கு சாமி அல்ல என்று சொல்லிக் கொடுக்கிறான். ஆனால் நாம் கடவுளிடம் போகும்பொழுது அந்த உதவிகளை தேடி போகக்கூடாது. Mathew 6:9 வரையிலும் படிச்சீங்க, 6லேருந்து 9 வரையிலும் படிச்சீங்கன்னா அதில் சொல்லுவார் கடவுள், நீ வந்து போறதுக்கு முன்னாடியே உன்னுடைய ஊனியல்பு தேவையெல்லாம் கடவுள் அறிந்து அதை ஏற்கனவே உனக்கு செய்து விட்டார். நீ போகும்போது கடவுள்கிட்ட ஜபிக்க போகும்போது உறவு கேட்க மட்டும் போக வேண்டும். விண்ணரசு, அதாவது உமது ஆட்சி வருக. உமது ஆட்சி வருகன்னு அர்த்தம். ஆட்சினா மறைபொருள் வார்த்தையின்படி கடவுளின் குடும்பம் வருக. விண்ணகத்தில் அது நிறைவேறுவது போல மண்ணகத்திலும் நிறைவேறுகனா, விண்ணகத்துல உமது குடும்பம் எப்படி சேர்க்கப்பட்டு வருகிறதோ, இங்க இறந்தவங்களெல்லாம் கொண்டு போய் அங்கே சேர்க்கிறீங்களோ, அதுபோல் மண்ணகத்திலும் அந்த குடும்பம் உருவாகி வர வேண்டும் என்றால் கத்தோலிக்க திருச்சபை காப்பாற்றப்பட வேண்டும். அதான் அதில் வேண்டுதல். மற்ற சபையினெல்லாம் வேண்ட போது இந்த பொருள் அவங்க வேண்டதில்லை. நம்ம கத்தோலிக்கரானால் இந்த பொருளில் தான் வேண்ட வேண்டும். அனுதின உணவுனா நற்கருணை ஆண்டவர், இப்படி ஒன்றுத்துக்கு போகலாம். பட் அது வந்து கேள்வி இல்லாதனால் ஓரளவு எதில் நிறுத்துகிறேன்னா, ஊனியல்பு தேவைக்கு நாம் ஜெபிக்க தேவையில்லை, ஜெபிக்கக்கூடாது என்பதுதான் உண்மை. இருந்தாலும் ஜெபித்தால் அது தப்பில்லை, அது வேற சம்பவம். அதனால ஜெபிக்க தேவையில்லை. ஏன்னா உண்மையிலேயே யார் வந்து குடும்ப நம்பிக்கையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஏற்கனவே கடவுள் அவர்கள் தேவையை பார்த்து பூர்த்தி செய்து வைத்து விடுகிறார். இந்த ரெண்டு கட்டான இருக்கிறவங்களுக்கு தான் அந்த சிலுவை வரும். உண்மையான நம்பிக்கையில் இருப்பவர்களை சோதிக்க சாத்தானுக்கு கடவுள் அனுமதி தர மாட்டார். யோபுல பார்க்கிறோம், இறுதியில் இல்லை நீ சோதிச்சது போதும் போடா அப்படின்னு நான் சுட்டுறார் சாத்தானை. அப்படின்னு என்ன, யோபுக்கு போதுமான நம்பிக்கை இருக்கிறது என்று தெரிந்ததும் மேற்கொண்டு நீ சோதிக்கூடாது கட்டளையிட்டார். இந்த இடத்தை நாம் ஒவ்வொருவரும் பிடிக்க வேண்டும். எந்த இடத்தை? என்னிடம் முழுமையான நம்பிக்கை இருக்கிறது, நான் ஒருபோதும் அந்த ஊனியல்பு ஆசை காட்டும் ஜபங்களுக்கு போக மாட்டேன், நான் ஒருபோதும் பிரைஸ் தி லார்ட் சொல்ல மாட்டேன், நான் ஒருபோதும் அருங்கொடை பாடல் பாட மாட்டேன், ஒருபோதும் பெந்தகோஸ்து பாடல் பாட மாட்டேன், ஒருபோதும் பெர்க்மான்ஸ் பாடல் பாட மாட்டேன். ஏன்னா இவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் என்றால் ஊனியல்பு நாட்டத்தை வைத்து பாடல் எழுதியிருக்கிறார்கள். அதனால் அந்த ஊனியல்பு நாட்டம் எனக்கு இல்லை என்று நான் கூறக்கூடிய நிலைப்பாட்டை எடுத்தால் எனக்கு சிலுவை வராது. யோபு நிலைப்பாட்டை எடுத்து விடுகிறோம். அது எது வேணாலும் எடுத்துக்கோ. யோபுடைய கதைன்னா சிம்பிளா சொல்லணும்னா, நீ எவ்வளவு சிலுவை எனக்கு கொடுத்தாலும் நான் கடவுள் மீது வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை, கடவுள் என்னை தத்தெடுப்பார் என்று வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் விடமாட்டேன் என்று இறுதி வரை இருந்ததால் கடவுள் இறுதியில் சாத்தானை விரட்டி விடுகிறார். போதும் நீ சோதிச்சது. அதுக்கப்புறம் யோபு நிலை தான் அதில் பார்க்குறீங்க, நல்ல செல்வ செழிப்போடு வாழ்கிறார்.